மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுகள் இருந்தால் யோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம், இதில் இருந்தால் யோகம்ன்றோம். எந்த ஒரு விதிக்குமே விதி விலக்கும் இருக்கும், அதுக்கான பஞ்சாயத்தும் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே மூணாம் இடத்துல ராகு நிற்கிது அல்லது கேது நிற்கிது அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே பெரிய யோகத்தை செஞ்சிரும்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் விசாரித்து பாருங்கள், மூணாம் இடத்துல ராகு கேது நின்று அவருடைய தசை நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தொழிலில் சிரமம் இருக்கும். சொந்த தொழிலாக இருந்தால். வேலையாக இருந்ததுன்னா ஒரு ஷிஃப்டிங் இருக்கும், வேலையில் இடம் மாறி இருப்பாங்க. அதே மாதிரி ஆ இது கடன் வந்து கண்டிப்பாக இருக்கும். மூணாம் பாவத்தில் வந்து ராகு கேது நின்று அதனுடைய தசை நடக்குதுங்கல நிச்சயமாக கடன் இருக்கும். தொழில் ரீதியாக ப்ரெஷரில் இருப்பாங்க அல்லது வேலையில் ஷிஃப்ட் ஆகிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு நிச்சயமாக வரும். அப்போது இது வராமல் இருக்கிறது அப்படின்னாக்க, வராமல் இருக்கிறதுனா அந்த ராகு வந்து ரொம்ப பாசிட்டிவாக உட்காந்துருக்கணும் அல்லது கேது வந்து பாசிட்டிவாக உட்காந்துருக்கணும். அது மாதிரி வரையில் பாதிக்காது.